வணக்கம். இன்னைக்கு கைசிக ஏகாதசி. கைசிக ஏகாதசி எப்படி வந்தது, இதோட பேர் எதனால, இதோட மகிமை என்னங்கிறத பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். கைசிக ஏகாதசிக்கு அகண்ட ஏகாதசின்னு ஒரு பேர் இருக்கு, மோக்ஷதா ஏகாதசின்னு இன்னொரு பேரும் இருக்கு. கேரளால வந்து இதை குருவாயூர் ஏகாதசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதோட பெருமையை என்னங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். இதை யார், இதோட பெருமையெல்லாம் யாருக்கு யார் சொல்றாங்கிறதே ரொம்ப முக்கியம். வராக அவதாரம் இருந்தது இல்லையா, வராக புராணமும். வராக புராணத்துல வந்து பெருமாளே என்ன பண்றார், இந்த கைசிக ஏகாதசியோட மகிமையெல்லாம் பூமி பிராட்டிக்கு சொல்றார். அவளை மடியில வச்சுட்டு சொல்றதா இந்த இது வருது. அதுலயே அதோட ம மகிமை எப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சிடும். இப்ப வந்து என்னன்னா, இது நடந்த இடம் எங்கன்னா திருக்குறுங்குடி. கண்டிப்பா போகணும் எல்லாரும். திருக்குறுங்குடியில மலைமேல் நம்பி சந்நிதி இருக்கு. அங்கதான் வந்து இந்த ஏகாதசி ரொம்ப பிரசித்தம். இப்ப அந்த கதை என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். அங்க வந்து திருக்குறுங்குடியில நம்பாடுவான் வந்து பாணர் குலத்தை சேர்ந்தவன். பெருமாள் மேல ரொம்ப பக்தி. அவன் என்ன பண்ணுவான், தினம் ஒவ்வொரு நாளும் வந்து பெருமாளை போய் வாசல்ல நின்று வழிபட்டு பாட்டு பாடி இது பண்ணிட்டு இருப்பான். பாட்டுல ரொம்ப சிறந்தவன். அப்படி கைசிக பண்ணல பாடுவான். கைசிக பண்ணுங்கிறது வந்து என்னன்னா, இப்ப அந்த கைசிக பண்ணுக்கும் வந்து ஒரு இது என்ன இருக்குன்னா, இந்த வராக அவதாரத்து போது பெருமாளே அந்த கைசிக பண்ண வந்து பூமி பிராட்டிக்கு வந்து கொடுத்ததாவும் சொல்றான். அதனால அது ரொம்ப விசேஷமான இது. இன்றைய காலகட்டத்துல என்னன்னு பார்த்தோம்னா, கைசிக பண் வந்து பைரவி ராகம்னு சொல்றா. அது சில இடத்துல குறிப்புகள் இருக்கு. பைரவி ராகம் தான் அந்த காலத்துல பெருமாள் கொடுத்த கைசிக பண்ணும் சொல்லிட்டு இருக்கா. இந்த கைசிக பண்ணும் இந்த கைசிக ஏகாதசியும் எப்படி ரிலேட் ஆச்சுங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். இவன் தினம் போய் பெருமாளுக்கு பாட்டு பாடின்னு இருப்பான் இல்லையா, அது மாதிரி இந்த கார்த்திகை மாசம் வர்ற வளர்பிறை ஏகாதசி போது அவன் கிளம்பி போறான் பெருமாளுக்கு பாட்டு பாட மலைமேல் நம்பி சன்னதிக்கு. போற வழியில என்ன ஆயிடுறதுன்னா, ஒரு பிரம்ம ராட்சஸ் வந்து அவனை புடிச்சுன்றது. எனக்கு நீ தான் இன்னைக்கு உணவு, உன்னை நான் சாப்பிட போறேன் அப்படிங்கிறது. உன்னை இவன் சொல்றான், உனக்கு என்ன உடம்ப கொடுக்கறது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா நான் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து திருப்பள்ளி எழுச்சி பாடுற மாதிரி பாட்டு பாடி பெருமாளை மலைமேல் நம்பிய சம் சந்தோஷப்படுத்தின்னு இருக்கேன். அதனால வந்து இன்னைக்கும் அதை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன், வந்த உடனே என் உடம்ப நீ எடுத்துக்கோ, என்ன சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றோம். நீ எல்லாம் உன்னை நான் நம்ப மாட்டேங்க. இல்ல இல்ல நான் கண்டிப்பா வருவேன் அப்படின்னு ஒரு பதினெட்டு விதமான சத்தியத்தை பண்றான். அந்த பதினெட்டுல பதினேழாவதும் பதினெட்டாவதும் ரொம்ப முக்கியமானது. நாராயணனை வந்து மற்ற தெய்வத்துக்கு சமமா கருதுறவனுக்கு என்ன பாவம் வருதோ அந்த பாவத்தை நான் அடைவேன், உனக்கு நான் திரும்பி வரலன்னா. அதே மாதிரி வந்து நாராயணன் தவிர மற்ற தெய்வங்களை நான் வந்து தொழுதேன்னா என்ன வரும், பாவம் வருமோ அதை நான் அடைவேன் அப்படின்னு அவன் சொல்றான். இந்த ரெண்டு சத்தியத்தை கேட்டவொன்னே அது என்ன பண்றது, பிரம்மராட்சஸ் அனுப்பிடுறது. ஏன்னா பிரம்மராட்சஸ்க்கும் வந்து முன்னாடி ஜென்ம கதை இருக்கு. என்னன்னா அவன் வந்து சோமசர்மன் அப்படிங்கிற பிராமணனா இருந்தான். அப்ப வந்து யாகம் பண்ணிட்டு இருக்கான். அந்த யாகம் பண்ணும்போது அவன் என்ன பண்றான், பெருமாள் மேல இருக்கிற உண்மையான இதுல யாகம் பண்ணாம பொருள் ப தனக்கு தரைய வரணுங்கிற அந்த ஒரு ஆசைக்காக மட்டும் பண்ணிட்டு இருக்கான். ஆனா அதை பண்ணிட்டு இருக்கும்போது அவனுக்கு திடீர்னு வந்து ஒரு வயத்து வலி ஒண்ணு பயங்கரமா வந்துடுறது. அஞ்சாவது நாளுக்குள்ள அந்த யாகத்தை கம்ப்ளீட் பண்ணாமலே அவன் வந்து செத்து போயிடுறான். அதனால வந்து என்னன்னா பிரம்மராட்சஸ் பிறவி அவனுக்கு கிடைச்சிருக்கு. இது இப்படி இருக்கு. இவன் உடனே என்ன பண்றான், போய் ஓகேன்னு பிரம்மராட்சஸ் அனுப்பிடுறது. அவன் போய் மலைமேல் நம்பிய பாட்டு பாடி ரொம்ப சந்தோஷமா உருக்கத்தோட பாடுறான். இந்த உடம்பு விட்டுட்டு நம்ம நேரா வந்து மலைமேல் நம்பியே போய் அடைஞ்சிடுவோம் இனிமேல் அப்படிங்கிற இதோட பாடிட்டு இருக்கான். பாடிட்டு திரும்பி வரும்போது என்ன பண்றான்னா, பாட்டு பாட எந்த வேகத்துல வந்தானோ அதை விட ரெண்டு மடங்கு வேகத்துல திரும்பி வந்துட்டு இருக்கான். அப்ப மலைமேல் நம்பியே என்ன பண்றார் பெருமாளே, ஒரு கிழவனோட ரூபத்துல வர வயசானவன் வந்துட்டு, என்ன நீ இவ்வளோ வேகமா போற, நான் உன்னை அப்போல இருந்து பார்த்துட்டு இருந்தேன், நீ பெருமாளை சேவிக்க கூட இவ்வளோ வேகமா போலியே, இப்ப ஏன் அவ்வளோ வேகமா போற அப்படின்னு. இல்ல இல்ல நான் ஒரு பிரம்மராட்சஸ்க்கு வந்து வாக்கு கொடுத்துருக்கேன், உனக்கு உணவா வரப்போறேன் அப்படின்னு. உடனே சொல்ற, பிரம்மராட்சஸ் வந்து ஒன்னும் விபீஷணன மாதிரி நல்லவன் கிடையாது, நீ அதனால வந்து பிரம்மராட்சஸோட வாக்கெல்லாம் நீ வந்து காப்பாத்த வேண்டாம், நீ இந்த வேற வழியா போய் உன் வீட்டுக்கு போயிடு, அப்படிலாம் நீ பண்ணாதங்க. இல்ல இல்ல நான் வந்து என்னென்ன அவனுக்கு நான் திரும்பி போலன்னா என்னென்ன ஆகும், எப்படிப்பட்ட பாவங்கள்லாம் எனக்கு வரும்ன்ட்டு அவனுக்கு நான் சத்தியம் பண்ணியிருக்கேன், இந்த சத்தியத்தோட இந்த உயிர் ஒன்றும் எனக்கு முக்கியம் இல்லை அப்படின்றான். சரின்ட்டு பெருமா இது பண்ணிட்டு பெருமாள் அங்கிருந்து இவனை கடாட்சி தர்றார். இவனுக்கும் இதுவாகணும், அந்த பிரம்மராட்சஸ்க்கும் இதுவா சரியாகணும் அப்படின்ட்டு இது பண்றாரு. இவன் வந்துடுறான். வந்த உடனே பிரம்மராட்சஸ் ஆச்சரியப்படுறது, என்னடா இது, இவன் வந்து போனவன் திரும்பி வந்துட்டானே அப்படின்ட்டு. அதுக்கான இப்ப என்னன்னா பெருமாள் அங்க கடாட்சித்துட்டார் இல்லையா, அருள் வந்ததுனால அதுக்கு பசி போயிடுறது. உடனே சொல்றது, நீ வந்து எனக்கு நீ வந்து நான் உன்னை சாப்பிடல, நீ வந்து என்ன பண்ணு, இவ்வளவு நாள் நீ பெருமாளுக்கு பாடின இல்லையா, அதோட பலனை கொடுத்துருங்க. உடனே இவன் சொல்றான், எனக்கு இதுக்கு பலன்லாம் ஒண்ணுமே கிடையாது, பெருமாளுக்கு பாடினதே என்னோட பலன் தான், அதனால இதுக்கு நான் தனியா பலன்லாம் கிடையாது, நான் உனக்கு தரமாட்டேன். நீ என்ன சொன்ன, என்ன சாப்பிட்றேன்னு சொன்ன இல்லையா, என் உடம்ப எடுத்துக்கோ சாப்பிட்டுடு அப்படிங்கிறது. இல்ல இல்ல நீ வந்து ஒரு சரி ஒரு நாள் ஃபுல்லா பண்ண பலன் வேண்டாம், ஒரு பாதி பலனாவது எனக்கு கொடுங்க. இல்ல இல்ல நீ என்ன சொன்ன, உன்னோட சத்தியத்தை நீ நான் மீறாம வந்துட்டேன் இல்லையா, நீ என்ன எடுத்துக்கோ அப்படின்னு. இப்படி ஒன்னொன்னா அது கேட்டு கடைசியில வந்து ஒரு யாமத்தோட பலன் ஒவ்வொரு இதுவா ஷார்ட் பண்ணி கேட்கறது. இல்லைன்னா நீ வந்து இன்னைக்கு நீ என்ன பண் பாடினேன்னா கைசிக பண் பண்ணு, சரி எனக்கு அந்த கைசிக ராகத்தோட பலனையாவது கொடுங்கிறது. சரி ஓகேன்ட்டு தான் அப்பதான் அவன் திருப்பி இதுகிட்ட கேட்கறான், உனக்கு எப்படி பிரம்மராட்சஸ் பிறவி வருதுன்னு. அது அந்த பழைய கதையை சொல்றது, சோமசர்மனா இருந்த இது இதெல்லாம். சரி ஓகேன்ட்டு பெருமாளை வேண்டிக்கிறான், இந்த கைசிக ராகத்தோட பலனை வந்து இவனுக்கு இது பண்ணி இவனோட பிரம்மராட்சஸ் பிறவி போயிடணும் அப்படின்னு. உடனே பிரம்மராட்சஸும் சாப விமோச்சனம் பெற்றுறது.
இவனும் தன் குடும்பத்தோட வந்து நிறைய நாள் நல்ல பெருமாளுக்கு திரும்ப ப- இதே பாட்டெல்லாம் பாடி இது பண்ணி கடைசியில மோட்ச பேர் அடையிறதா இது. இந்த கைசிக பண்ண அன்னைக்கு பாடினதுனால, கைசிக ராகத்தை பாடினதுனாலையும் இது வந்து கைசிக ஏகாதசின்னு இது பண்ற. இது ரொம்ப முக்கியமான நிகழ்வு. நம்ம இதுல பாத்தீங்கன்னா திருக்குறுங்குடியில வந்து இன்னைக்கும் இந்த கைசிக ஏகாதசி முடிஞ்ச துவாதசி அன்னைக்கு இது போது நாடகமா இதை நடத்திட்டு இருக்காளாம். இதுல வந்து மூணு கேரக்டர். பெருமாள், நம் பெருமாள் வந்து வயசான கிழவனா வந்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அப்புறம் நம்பாடுவான், பிரம்மராட்சஸ், இவா மூணு பேரும் வந்து என்னன்னா பத்து நாள் விரதம் இருந்து அந்த நாடகத்தை நடத்துவாளாம். அவ ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவா அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பரம்பரையா நடத்திட்டு இருக்காளாம். கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை நம்மளால முடிஞ்சதுன்னா லைஃப்ல அட்லீஸ்ட் ஒரே ஒரு முறையாவது திருக்குறுங்குடியில போய் இந்த இதை நாடகத்தை நம்ம சேவிக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு கோவில்லையும் பார்த்தீங்கன்னா கைசிக மகாத்மியத்தை வந்து இந்த கைசிக ஏகாதசிக்கு அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு ஒவ்வொரு கோவில்லையும் பாராயணம் பண்ணுவோம். அதுவும் முக்கியம். இதுல வந்து இந்த கைசிக ஏகாதசிக்கு சொல்றவாளை விட கேட்கிறவாளுக்கு பலன் ரொம்ப அதிகம்னு சொல்லியிருக்கா. ஏன்னா பெருமாளே சொல்லியிருக்கார், வராக பெருமாள், அதனால மீறவே முடியாது. அவளுக்கு வந்து என்னன்னா இந்த இதுக்கு வந்து நிறைய பலன் சொல்லியிருக்கா. கங்கையில குளித்த பலனை விட அதிகமா, அப்புறம் வந்து உம் நைமிசாரண்ய காடு இருக்கு இல்லையா, நைமிசாரண்யத்துல குளிச்சதை விட அதிகமான பலன் கொடுக்குறோம். அப்புறம் இந்த கிரகண காலத்துல பண்ற தான தர்மத்தோட பலனை விட அதிகமான பலன். அப்புறம் ஒரு பசுமாடை வந்து கண்ணுக்குட்டியோட அதுக்கு லைஃப் லாங் தேவையான சாப்பாடோட தானம் கொடுத்தா என்ன பலன் வருமோ அதை விட அதிகமான பலன். அப்புறம் இந்த பூமியே, ஏன்னா பூமி பிராட்டியோட சம்பந்தப்பட்டது இல்லையா, இந்த பூமியே சமுத்திரம் காடு எல்லாத்தோடையும் சேர்த்து ஒருத்தருக்கு கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்தா என்ன பலன் வருமோ அதுக்கான பலன் ரொம்ப விசேஷங்கிறது இதுல இருந்தே நமக்கு தெரியறது. அப்புறம் வந்து இன்னும் என்ன, அந்த திங்கட்கிழமை வந்து பௌர்ணமி திதியும் வந்து அன்னைக்கு வந்து தானம் என்ன கொடுக்குறோமோ அதோட அதிகமான பலனை கொடுக்குறேன்னு இருக்கார். இது மாதிரி நிறைய பலன் சொல்லி இது பண்ணிட்டு இருக்கார். அப்புறம் வந்து பெருமாள் வந்து ஜாதக ரீதியா பொதுவா பார்த்தா வந்து விஷ்ணு வந்து புதன் கிரகத்தோட சம்பந்தப்படுவார். அதனால வந்து என்னன்னா புதனோட தோஷம் யாருக்கு இருந்தாலும், அப்புறம் வந்து இந்த பேய் பூதம் அது பிரம்மராட்சசோட சம்பந்தப்பட்டது இல்லையா, அதனால அது சம்பந்தப்பட்ட பயம், சில குழந்தையெல்லாம் பயப்படும் ராத்திரினா இருட்டை பார்த்தா பேய் வந்துடுது அது இதுன்னு, அதுங்க பாக்குற சீரிய இது எல்லாம் விளையாட்டு எல்லாமே இப்போ ரொம்ப இதுவா இருக்கு. அது மாதிரி எந்த விதமான பூதம் பேய் பிசாசு அது மாதிரி பயங்கள் இருந்தாலும் இந்த ஏகாதசியோட இந்த கைசிக ஏகாதசி மகாத்மியத்தை கேட்டாலே அந்த பயம் எல்லாம் போயிடுமா. பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பேருக்கு நிலம் சம்பந்தப்பட்டது அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமும் இந்த கை கைசிக ஏகாதசி ஒருத்தர் விரதம் இருந்து இந்த கதையை கேட்கும் போது பூமி சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனையும் சரியாயிடுமா. அப்புறம் இன்னும் சில பலன்களும் இருக்கு.
இந்த இதை இந்த ஏகாதசி அன்னைக்கு பெருமாளுக்கு ஒரே ஒரு துளசி இலைய போட்டு வழிபாடு பண்ணினா கூட நவரத்னத்துக்கு மேல இருக்கிற அளவு பலன் கிடைக்குமா. அப்புறம் இந்த ஏகாதசி அன்னைக்கு நெய் விளக்கு ஏத்தி ஆத்துல பெருமாளை சேவிச்சா அப்ப வந்து அவளோட மூதாதையர்லாம் வந்து எந்த பித்ருக்கள் எங்க இருக்காளோ அங்கிருந்து சொர்க்கலோகத்துக்கு போவாளாம். அப்புறம் வந்து இந்த ஏகாதசி விரதத்தை இருக்கிறவாளுக்கு யமனோ சித்திரகுப்தனோ அவளை வந்து நெருங்கவே மாட்டானோ. பின்னாடி இந்த உலகத்துல கிடைக்கிறதும் கிடைச்சு பின்னாடி கண்டிப்பா மோட்சம் கிடைக்கும்னு. அதோட இல்லாம இதை வந்து கீதை ஜெயந்தி, கீதா ஜெயந்தின்னு இங்க நார்த்லாம் ரொம்ப இதுவா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கா. ஸோ நம்மளும் கண்டிப்பா ஏகாதசி விரதம் இருப்போம். இதோட பலனை கேட்டு பெருமாளோட அனுகிரகத்தையும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.